சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
என்பது சும்மாவா வந்தது?
கம்பெனி படையில் சேர்ந்திருந்த இந்த மண்ணின் சிப்பாய்களுக்கு அப்படி என்ன துன்பம் நேர்ந்தது தாயே? அவர்களும் இந்த கிளர்ச்சியில் பங்கேற்றார்களா என்ன?
ஆம் மகனே, ஒரு புறம் மைசூர், இன்னொரு புறம் ஹைதராபாத், அடுத்து வேலூரில் கம்பெனி படையில் சேர்ந்த சிப்பாய்கள். இப்படி மூன்று புறத்திலிருந்தும் கிளர்ச்சியாளர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஆங்கிலேயரின் ஆக்கிரமிப்பு கொள்கையால் தன் சுதந்திரத்தை முழுமையாக இழந்திருந்தான் ஹைதராபாத் நிசாம். அவன் தன் சுதந்திர ஆட்சியை மீண்டும் நிலைநாட்ட எண்ணம் கொண்டிருந்தான். ஹைதராபாத் பகுதி மக்களும் பெரிதும் வருத்தம் கொண்டிருந்தார்கள். அவர்களும் பிரிட்டிஷாரை தங்கள் பகுதியில் இருந்து விரட்ட வேண்டும் என்று தீவிரமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில்தான் வேலூரில் இருந்து கிளர்ச்சியாளர்கள் பலர் ஹைதராபாத் கிளர்ச்சிக்காரர்களுடன் தொடர்பு கொண்டார்கள். இதை அறிந்து கொண்ட நிசாம் அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தானும் களத்தில் இறங்க எண்ணினான். இது ஒரு புறம் இருந்தாலும் கம்பெனி படையில் சேர்ந்திருந்த சிப்பாய்கள் பலருக்கு பிரிட்டிஷாரின் மீது பெரும் வெறுப்பு வளர்ந்திருந்தது. அவர்கள் மீது திணிக்கப்பட்ட இராணுவ கட்டுப்பாடுகள், போர்க்கருவிகள், பயிற்சி முறை, பழக்க வழக்கங்கள், போரிடும் முறை என எல்லாமே புதிதாக இருந்தன. தங்கள் பாரம்பரிய வழக்கங்களில் இருந்து மாறுபட்ட சூழலை அவர்கள் உணர்ந்தார்கள். பிரிட்டிஷாரின் முறைகளுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ள அவர்கள் பெரிதும் சிரமப்பட வேண்டியிருந்தது. இவை எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒரு பிரச்சனை, சிப்பாய்களை இன ரீதியாக பிரிட்டிஷார் அணுகிய விதம். அது பெரும் தன்மான பிரச்சனையாகவே சிப்பாய்களிடம் உருவெடுத்தது. ஆங்கிலேய படை வீரர்களுக்கு சரிசமமாக தாங்கள் நடத்தப்படவில்லை என்பதை ஒவ்வொரு கணமும் அந்த சிப்பாய்கள் உணர்ந்தார்கள். அதனாலேயே பிரிட்டிஷாரை இந்த நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்ற வெறி அவர்களுக்குள் வளர்ந்து கொண்டே வந்தது.
அப்படியெனில் தாயே, தங்களின் தன்மானமும் கௌரவமும் தான் அந்த சிப்பாய்களிடம் ஒரு பிரச்சனையாக உருவெடுத்ததா? அதனாலேயே ஆங்கிலேயர்களின் மீது சிப்பாய்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டதா தாயே?
அது ஒன்றே காரணம் அல்ல என் மகனே. அதை காட்டிலும் மிக பெரும் காரணம் ஒன்று இருந்தது. அது சிப்பாய்களின் மத உணர்வுகளை பிரிட்டிஷார் தங்கள் காலில் தூக்கி போட்டு மிதித்ததுதான். அதனால்தான் சொல்கிறேன், 1857இல் வடக்கே நடந்த கலகத்துக்கு முன்னோடி கலகம் இந்த வேலூர் புரட்சி என்று. அதில் எப்படி பசு பன்றியின் கொழுப்பு தடவிய துப்பாக்கி தோட்டாக்களை தங்கள் பற்களால் கடித்து இழுக்க வேண்டியிருக்கிறதே என்பதாலேயே ஹிந்து முஸ்லிம் சிப்பாய்கள் வெகுண்டு எழுந்தார்களோ, அதுபோல்தான் இங்கும் ஆயிற்று. 1806இல் சென்னை இராணுவப் பிரிவில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார்கள் ஆங்கிலேயர்கள். சென்னை இராணுவ தளபதியாக இருந்த ஜான் கிரடோக், சென்னை கவர்னராக இருந்த வில்லியம் பென்டிங்க் ஒப்புதலுடன் சில மாற்றங்களை செய்தான். சிப்பாய்கள் அனைவரும் ஐரோப்பிய படைவீரர்கள் அணிந்து கொள்வதைப் போன்று தலைப்பாகை அணிந்து கொள்ள வேண்டும். பணியில் இருக்கும்போது சிப்பாய்கள் காதணிகள் எதையும் அணியக்கூடாது. முக்கியமாக நெற்றியில் மத அடையாளச் சின்னங்களான திருநீரோ திருமண் குங்குமமோ வைத்துக் கொள்ளக்கூடாது. முகத்தை நன்றாக மழித்துக் கொள்ள வேண்டும். மீசை நன்றாக நறுக்கப்பட்டு சிறிதாக இருக்க வேண்டும். முக்கியமாக சிப்பாய்கள் சிலுவை சின்னம் கொண்ட பட்டை ஒன்றை அணிய வேண்டும். இதுதான் இந்த கெடுபிடி கட்டளைகள்தான் சிப்பாய்களுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. தங்களை கிறிஸ்தவ மதத்துக்கு பிரிட்டிஷார் மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்ற சந்தேகம் வலுத்தது. முக்கியமாக அவர்கள் அணிந்த குல்லாய் இந்த கிளர்ச்சிக்கு ஒரு காரணமாகவே அமைந்துவிட்டது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.